1000 வருடங்களுக்கு முன்னாடி விஞ்ஞானம் இல்லை, cement இல்லை. ஆனால் வெறும் 7 வருஷத்துல ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டியிருக்காரு. விமானத்தின் நிழல் தரையில் விழாத மர்மம், 216 அடி உச்சியில் 80 டன் கல்லை நிறுவியது எப்படி? இது நம் தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு ஒரு கிரீடமா இருக்கு. மாமன்னர் ராஜராஜ சோழனால் கிபி 1010ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது இந்த ராஜராஜேஸ்வரம் என்னும் தஞ்சை பெரிய கோயில். இந்த கோயில் கட்டப்பட்டு சரியாக 1000 ஆண்டுகள் நிறைவடைந்ததை உலகறிய செய்யும் விதமாக செப்டம்பர் 2010ஆம் ஆண்டு தஞ்சை மாநகரில் மாபெரும் விழா கொண்டாடப்பட்டது. பெரும்பாலானோர் தஞ்சை பெரிய கோயிலின் பிரதான விமான கோபுரத்தின் நிழல் தரையில் விழாது என்று சொல்வதுண்டு. இது ராஜராஜ சோழனின் கட்டிடக்கலை பெருமையை பறைசாற்றும் விதமாக மக்களால் காலப்போக்கில் பரப்பப்பட்ட தகவல். சூரியனின் நிலையை பொறுத்து கோபுரத்தின் முழு நிழலும் காலையிலும் மாலையிலும் தரையில் விழும். நண்பகல் வேளையில் நிழல் மிகச் சிறியதாகவோ அல்லது கோயிலின் அடிப்பகுதியிலேயே விழும் வகையிலோ வடிவமைக்கப்பட்டிருக்கலாம் என்றொரு கருத்து நிலவுகிறது. தஞ்சை மாவட்டம் பெரும்பாலும் செம்மண் மற்றும் வண்டல் மண் பகுதி. இவ்வளவு பெரிய கோயிலை கட்ட தேவையான கருங்கற்கள் அங்கு இல்லை. கோவில் ஆய்வுகள் மற்றும் புவியியல் வல்லுநர்களின் கூற்றுப்படி இந்த கற்கள் தஞ்சையிலிருந்து சுமார் 40 முதல் 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருச்சி, புதுக்கோட்டை, திருக்கோவிலூர் போன்ற பகுதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்டன. 80 டன் எடை கொண்ட உச்சிக்கல்லை 216 அடி உயர விமானத்தின் மேல் பல கிலோமீட்டர் நீள சாய்வு தளம் அமைத்து ஏற்றப்பட்டது என்ற தகவல் இன்றும் உலக பொறியாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. கோவிலின் மூலவரான பெருவுடையார் உலகிலேயே மிக உயரமான சிவலிங்கங்களில் ஒன்றாகும். லிங்கத்தின் உயரம் சுமார் 12 அடி. லிங்கத்தை தாங்கும் ஆவுடையாரின் சுற்றளவு சுமார் 54 அடி. இதன் கலை மற்றும் வரலாற்று சிறப்பை போற்றும் விதமாக 1987ஆம் ஆண்டு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. 1000 ஆண்டுகள் கடந்து உலகமே வியந்து பார்க்கும் இந்த பிரம்மாண்டம் இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் ராஜராஜ சோழனின் இந்த வெற்றி ரகசியம் நம்மை வியக்க வைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.